அண்மைச் செய்தி. ஒரே கல்லூரியைச் சேர்ந்த நான்கு மாணவ நண்பர்கள் ஒரே நேரத்தில் கோமா நிலை ஆளாகி மயக்கத்தில் இருக்கிறார்கள். இது அந்த கல்லூரி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த நான்கு பேரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அந்த மாணவர்களின் பெற்றோர் அழுத காட்சி உள்ளத்தை உருக்குவதாக உள்ளது.
வணக்கம்மா.
ம். மேடம், அந்த நாலு பேர்ல ஒரு பையன் கண்ணு முழிச்சிட்டான்.
ஆ, சரி நீங்க போங்க, நான் வரேன்.
Okay madam.
ஆமாம், ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கேன். பையனை பார்த்துட்டு கால் பண்ணுறேன்.
சார், உங்க பையன் கண்ணு முழிச்சிட்டாரு.
அப்படியா?
ஆமா, இப்பதான்.
எப்போ? முகில், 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 என்னடா ஆச்சு உனக்கு? கண்ணு முழிச்சியா முகில்?
அப்பா, அப்பா, அப்பா,
என்னடா ஆச்சு உனக்கு? என்னாச்சுடா, என்னாச்சுடா உனக்கு? அப்பா வந்திருக்கல, சொல்லு. நீ கடைசி வரைக்கும் கண்ணு முழிக்காம கோமாலே இருந்துருவோன்னு அப்பா ரொம்ப பயந்து போயிட்டேன்டா.
என்னப்பா சொல்ற? நான் கோமால இருந்தேனா?
ஆமாடா முகில், நீ மட்டும் இல்லடா, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை பாரு, எல்லாருமே கோமால தான்டா இருக்காங்க.
என்னாச்சு முகில்? அப்பா கிட்ட எதுவா இருந்தாலும் சொல்லு. அன்னைக்கு நீ உன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் போனீங்கல்ல, என்ன நடந்துச்சு சொல்லுப்பா, சொல்லுப்பா, என்கிட்ட சொல்லு, என்ன நடந்துச்சு முகில்? சொல்லு முகில், என்ன நடந்துச்சுப்பா சொல்லு முகில், சொல்லு சொல்லு முகில், சொல்லுடா சொல்லுடா. என்ன இது என்ன யார் சொல்ற?
எல்லாத்துக்கும் காரணம் இவதான்ப்பா. நாங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணமே இவதான்ப்பா.
ஏய், அவங்க அவங்க உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்டா.
இல்லப்பா, இவ டாக்டர் இல்லப்பா.
முகிலா, நீ இப்ப கண்ணு முழிச்ச காரணமே அவங்க தான்.
இருக்காதுப்பா.
முகிலா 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 முகிலா, என்னாச்சு முகிலா? கண்ணை திறந்து பாரு முகிலா, முகிலா என்ன பண்ணு? மேடம், நீங்க டாக்டரே இல்லைன்னு என் பையன் சொல்லிட்டு இருக்கான்.
ம்
என்ன நடக்குதுங்க?
மதி,
ஆ
மதி, மதி, என்ன பண்ற?
வரேக்கா. ஷோ,
டைம் வேற ஆயிடுச்சு. மதி, கொஞ்சம் சீக்கிரம் வா.
இந்த வரேக்கா. என்னக்கா?
ம், லேட் ஆயிடுச்சுடா, புடி. சரி, போயிட்டு வா.
சரிக்கா, போயிட்டு வரேன்.
ஆ, நில்லு.
ம்,
என்ன நீ வாட்ச் கட்டலையா?
ச்சே, மறந்துட்டேன்.
ஒரு நிமிஷம் இரு.
ம்
கட்டு. ம்
ம் ம் ஆ ம் பாய்க்கா.
ம் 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 ம்
ம் வரேன்.
ம்.
இவன் வேற கண்ணாடியை போட்டு வெறி போயிட்டுனுக்கிறான்.
அவன் அப்படிதான்டா.
ம் ம்
என்ன மச்சி, ஒரு ஃபிகர் கூட கண்ணில் தென்படல?
வெயிட் பண்ணு மச்சி, நம்மளுக்குன்னு ஒன்று மாட்டாதே போயிட்டு போகுது.
ம், Okay okay.
ஏய் வந்துட்டாடா.
ம்
மச்சான், ரொம்ப நாளாக அந்த பொண்ணு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கால்ல.
ம் ஆமாம் ஆமாம்,
ஆமா மச்சி.
இன்னைக்கு இவளை மிஸ் பண்ணக்கூடாது மச்சி.
தூக்கிடலாம் விடு இதை. ம்.
அவசரப்படாத மச்சான், பாப்பா இப்பதானே பாடம் படிக்க போகுது, போயிட்டு வரட்டும். அப்புறம் நம்ம ஸ்டைல்ல பாடம் நடத்துவான்.
அது ஏன்டா இங்கே கையை விடுற?
சாயங்காலம் வரைக்கும் டைம் இருக்குடா.
என்னடா ரோடே காலியாக இருக்கு, ஒருத்தியே கூட காணோம்.
டேய், அந்த பொண்ணு வருதுடா.
ம்
டேய் நீ இப்போ வண்டியாடுறா.
சரிடா.
டேய் நீ வண்டி பின்னாடி போ.
ஓகே.
டேய் வாடா.
ம் ம் சரி போய்க்கலாம்.
அவ்வளோ மாட்டினடி.
வந்துடா.
ஏய் எங்கடி போன? வாடி உள்ள போடா.
என்ன பண்றீங்க?
டேய் யாரா பாத்துட்டு போற, தூக்குடா உள்ள.
யாரு யாரு?
போடு போடு வா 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 வா.
டேய் என்னடா பாத்துட்டு கால தூக்குடா, உள்ள தள்ளுடா. டேய் டேய் சீ வாய் மூடு.
ஏத்து ஏத்து ஏத்து
டேய் தூக்குடா தூக்குடா.
என்ன என்ன செய்றீங்க? என்ன வச்சு ஏய் விட்றா,
டேய் மச்சான் வண்டி ஏறுடா. டேய் சீக்கிரம் போடா. டேய் டேய்
டோர சாத்துறா.
என்னங்க பண்றீங்க?
தள்ளு. டேய் டேய் சீக்கிரம் போடா. டேய் உள்ள வண்டி ஏறுடா, என்னடா பாக்குற, வண்டி ஏறுடா.
நான் கதவை திறக்காம என்ன பண்ணிட்டு இருக்கான்? பூட்டி இருக்கு, இன்னும் வரலையா? டைம் ஆயிடுச்சு. ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? டைம் வேற ஆயிடுச்சு. நான் ஐயோ, எடுடி. நான் எங்க போயிருப்பா? ஐயோ, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? சரி, அவன் வாட்சில் இருக்க ஜிபிஎஸ் வச்சு ட்ராக் பண்ணி பார்ப்போம். எங்க இருக்கு இது? என்ன இவ்வளோ தூரம் காட்டுது? இவ எதுக்கு அங்க போனா? இது ஸ்கூல் விட்டு வர வழி இல்லையே. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. சரி, நம்ம நேர்ல போய் பார்ப்போம்.
அக்கா அக்கா முடியல அக்கா, அக்கா வலிக்குது
மதி,
அக்கா.
மதி,
அக்கா, அக்கா, அக்கா வாக்கா.
மதி, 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 என்னாச்சு?
அக்கா, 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 என்னால முடியல அக்கா, வலிக்குது அக்கா.
என்னடி என்னாச்சு? என்னடி ஆச்சு? என்னடி இதெல்லாம்?
அக்கா,
மதி, ஐயோ,
ஐயோ என்னால முடியல அக்கா, வலிக்குது அக்கா,
என்னடி இதெல்லாம்? மதி, என்னாச்சு உனக்கு?
ரொம்ப வலிக்குது அக்கா.
என்ன என்ன பண்ணுவேன்?
நாலு பேரும் சேர்ந்து என்ன சிதைச்சிட்டாங்க அக்கா,
ஐயோ
முடியல அக்கா.
மதி, என்னம்மா இதெல்லாம்? ஐயோ
அக்கா
மதி,
வலிக்குது அக்கா. அக்கா, அக்கா, வலிக்குது அக்கா.
சீக்கிரமா வண்டி ஏறுடா, சீக்கிரம் ஏறுடா. போடா.
டேய், மூவ் பண்றா, போடா.
வாய் மூடு, ஏய். வாடா வாடா வாடா. டேய் பாப்பா, உள்ள கொண்டு வாடா.
என்ன பண்றீங்க? விடுங்க.
போ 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 போ.
டேய்,
கைப்பிட கைப்பிட நில்றா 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 வாடா புடிச்சிடுறா.
டேய் பண்றா. ஏய் போடா போடா போடா, உள்ள கூட்டு போடா.
விடு.
வாய் மூடுடா.
அமைதியா இல்ல.
ஏய்,
டேய்
போங்கடா போங்கடா, சீக்கிரம் போங்கடா.
விட்றா.
விடாதடா விடாத. டேய் கம்முனு.
எவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், போங்கடா.
டேய் அடா டேய்
சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா.
விடு.
சும்மா கத்தாதடா.
போடா வெளிய போடா போடா.
ஏய்,
ஏய் ஏய் ஓர போடா ஓர போடா. புடிச்சா புடி போடா
ஏய் புடி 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 புடி.
அண்ணா, அண்ணா வேணாம்.
போனா விட்டுருமா அவன? வாடி.
போடா போடா. டேய் நீ அமைதியா வாய் மூடினா.
அண்ணா வேணாண்ணா, வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
ஐயோ
என்னடி அண்ணா வாய் முறி.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, ப்ளீஸ்ண்ணா. அண்ணா விட்டுடு அண்ணா, விட்டுடு அண்ணா, நான் பாவம் அண்ணா.
ஏய் போடா டக்குன்னு.
அண்ணா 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 வேண்டாம் அண்ணா,
ஏய் போடா படுத்து படுத்து போடா.
என்னடா பாக்குற?
ஏய் ஏய் ஏய்
வேண்டாம் அண்ணா.
எங்கடி போற படுறி.
வாய் மூடி வாய் மூடி சொல்றேன்டா.
ஏய் ஏய்
மச்சான் யாரும் வராங்க பாரு மச்சான். ஏய் ஏய்
விடு விடு.
மச்சான் நீ அத்துக்கு போ மச்சான்.
போ ப்ளீஸ் அண்ணா.
எவ்வளவு பண்றா?
அண்ணா
மச்சான் நீ போ மச்சான், நீ மச்சான், நீ போ மச்சான். மச்சான் நீ யாரும் வராங்க பாரு, ஆள் வராங்களா பாரு.
நான் என்ன பண்ண அண்ணா? அண்ணா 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 வேண்டாம் அண்ணா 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 போ.
ஏய் இரு, நான் போறேன்.
அண்ணா வேண்டாம் அண்ணா.
மச்சான் சீக்கிரமா வாடா. டேய் சீக்கிரமா வாடா. தள்ளுடா. ஏய் அமைதியாரி அமைதியாரி.
அண்ணா அக்கா
மதி, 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 எழுந்துரு. மதி, எழுந்துரு, எழுந்துரு. மதி, எழுந்துரு. மதி, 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 நான் உன்னை எவ்வளவு எச்சரிக்கையா பாதுகாத்துட்டு வந்தேன். நச்சு பாம்புக்கு உன்னை தீண்டி நாசப்படுத்த விட்டுட்டேனே. ஐயோ, ஐயோ. இந்த நாலு பேரு செஞ்ச தப்பால என் தங்கச்சி என்ன நிலைமைக்கான தெரியுமா? பாருங்க, என் தங்கச்சி மூளைச்சாவ அடைஞ்சிட்டா. இதே நிலைமைக்கு இந்த நாலு பெரிய மூளை சாவுக்கு கொண்டு போகணும்னு என் மனசு துடிச்சுச்சு. ஆனா நான் செய்யல. ஏன்னா நான் ஒரு டாக்டர். உயிரை காக்குறதும் நோயை போக்குறதும் தான் என் தொழில் தர்மம். இருந்தாலும் இவங்க பண்ண தப்புக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ண. இவங்கள பழி வாங்க சவுண்ட் ஃப்ரீக்வன்சி டெக்னிக்கை பயன்படுத்தி புது ஆப் உருவாக்குனேன். அந்த சவுண்ட் வேவ்ஸ் காது வழியா உள்ள போய் நரம்பு அதிர வச்சு மூளையை செயலிழக்க செய்யும்.
டேய், யார் அது? ஃபிகர் செம்மையா இருக்குது.
ஆமா.
ஆமாண்டா, கண்ணடிச்சாலே வந்துடும் போல இருக்குதுடா.
கண்ணடிக்க வேண்டாம், தூக்கிடுவோம்.
ஏய் வாடா போ போ.
ம். ஏய், வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
ஏய் சீக்கிரம் டிக்கெட் வாங்கடா.
ஏய் சீக்கிரம் வாங்கடா வாங்கடா வாங்கடா. டேய் ஏய் மச்சான் மச்சான் சீக்கிரம் சீக்கிரம் வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு.
ஏற ஏற கார்ல ஏற, கார்ல ஏற. ஏற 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 ஏற.
ஏய் உள்ள தள்ளுடா, வாய பொத்துறா முதல்ல. ஏறா வண்டி டேய், ஏறா ஏறா ஏறா.
ஏய் ஏய் வாய் மூடு, வாய் மூடு.
வாடி வாடா.
ஏய்
யார் நீங்க?
ஏய்
அட்ராவல. ஏய் ஏய்
விடுங்க,
டேய் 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 வாய மூடு.
வாடி வாடினா வாடி.
டேய்
ஏய் ஏய்
விடுங்கடா.
டேய் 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 வாய
என்னடி? ஏய் ஏய்
எதுக்கு என்ன கூட்டிட்டு போறீங்க?
பொத்துறா முதல்ல. டேய்
ஏய் ஏய் வா.
டேய்,
ஓடி.
ஏய்
யாரா நீங்க?
டேய் டேய்
கத்துற, எதுக்கு கத்துற?
மாமா.
சொல்றேன் இரு.
வாடி.
கொண்டு போய் பெட்ல போடுறாங்களா? டேய்
விடுங்க.
ஏய் ஏய்
ஓடுறா. ஆ
ஏய், எவனாவது கிட்ட வந்தீங்க சுற்றுவேன்.
மச்சான் பாத்துறா. டேய்
உட்காருங்கடா, சொல்றேன்ல. உட்காருங்கடா.
நான் கொண்டாத கொண்டாத, என்னை விட்டுரு
சரி சரி.
எவனாவது எழுந்துக்க ட்ரை பண்ணீங்க சுற்றுவேன்.
கொண்டாத கொண்டாத, இனிமே எந்த தப்பு பண்ண மாட்டோம்.
கெஞ்சுறீங்களா? என் தங்கச்சி உங்ககிட்ட இவ்ளோ கெஞ்சிருப்பா, அப்பெல்லாம் உங்க காதுல விழல. உங்க உடம்புல உள்ள கொழுப்புனால தானே தப்பு பண்ணீங்க.
இல்ல
டேய் உட்காரு, எழுந்தீங்க
தப்பு பண்ணிட்டோம் நாங்க. வேணா வேணா
பண்ணிடாத, தயவு செஞ்சு பண்ணிடாத,
சுட்டு தள்ளிடுவேண்டா. உட்காரு, உட்காருங்கடா.
சரி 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 சரி.
எவனாவது எழுந்துக்கிட்டு
எங்களை விட்டுரு, தப்பு பண்ணிட்டோம்.
தயவு செஞ்சு எங்களை கொன்றாத,
இவ்ளோ சீக்கிரம் நான் உங்களை கொலை பண்ண மாட்டேன்.
ப்ளீஸ்.
சுற்றாத.
நீங்க நீங்க செஞ்ச தப்ப நினைச்சு நினைச்சு வருந்துற மாதிரி செய்வேன்.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க கூட எங்களுக்கு தகுதி இல்லை. நாங்கள் செஞ்ச தப்புக்கு சட்டப்படி நீங்கள் என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். எங்களை எங்களை மன்னிச்சிருங்க.
தயவுசெய்து மன்னிச்சிருங்க.
தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க.
கமிஷனர் பையன், ஜட்ஜோட பையன், ஒரு பிஸ்னஸ் மேனோட பையன், ஒரு காலேஜ் முதல்வரோட பையன், இவங்க நாலு பேரும் சேர்ந்து உன் தங்கச்சிக்கு செஞ்ச கொடுமைக்கு இவங்க எல்லாத்துக்கும் நான் கட்டாயம் ரெட்டாயில் தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
கமிஷனர் சார், இவங்கெல்லாம் இளைஞர்கள். இவங்களோட எதிர்காலத்தை பாழாக்கிடாதீங்க. தண்டனை கொடுங்க. ஆனா இவ்ளோ பெரிய கொடிய தண்டனை வேணுமான்னு நீதிபதி சாரே முடிவு பண்ணட்டும்.
ம், நான் இப்பவே தீர்மானிச்சிட்டேன். இளங்கன்று பயமறியாது, இளம்பருவம் எந்த பாவத்தையும் பார்க்காதுன்னு சொல்லி சொல்லியே இவங்களோட துடுக்குத்தனத்தையும் துணிச்சலையும் ஊக்குவிச்சிட்டோம். பெரிய குற்ற செயல்கள்ல இவங்க மாட்டினாலும் கூட செல்வம், பதவி, செல்வாக்கால இவங்களை தப்பிக்க வச்சிட்டோம். ஆனா இனிமே இது மாதிரிலாம் நடக்க விடக்கூடாது. இவங்களுக்கு கடும் தண்டனை கொடுத்து இச்சமூகத்தினர் நீதிக்கு புதிய பாதையை நாம காட்டி வைப்போம்.
சரியா சொன்னீங்க your honour. Doctor madam மட்டும் இந்த வழக்கை நம்மள்ட்ட கொண்டு வந்திருந்தா எத்தனையோ வருஷங்கள் இழுத்தடிச்சு அலக்களிச்சு சருகு போல ஆக்கியிருப்போம். ஆனா டாக்டர் மேடம் ரொம்ப திறமசாலி. நம்ம எல்லாத்தையும் அவங்க இருக்கிற இடத்துக்கே வரவழைச்சு இந்த வழக்கை நம்ம கண்ணு முன்னாடி நடத்தி நம்ம மனசை உணர வச்சுட்டாங்க. பசங்களும் உணர்ந்து அவங்க மனசு திருந்தி நம்ம கிட்ட வந்து எங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
சரியா சொன்னீங்க கமிஷனர். டாக்டர் மனோன்மணி உண்மையிலே கிரேட் தான்.
நான் இதுக்கு தானே திட்டம் போட்டு இந்த உணர்ச்சிகரமான காட்சி நடத்தினேன். தப்பு செஞ்சவன் தண்டனை அடைஞ்சே தீரணும். தங்கச்சிக்காக இந்த அக்கா நடத்திய வழக்கு வெற்றி.
மேடம், என்ன யோசிக்கிறீங்க?
அவ விருப்பப்படியே தேவைப்படுற ஏழைகளுக்கு அவளோட உடல் உறுப்புகளை நான் தானம் செய்ய போறேன். காவல்துறையும் நீதித்துறையும் புத்தம் புது நேர்மை வழியில நடக்கிறத நினைச்சு மனசுக்குள்ள பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கு. காவல்துறையும் நீதித்துறையும் வாழ்க.